கிருஷ்ணகிரி நகர் பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படாததால் ஒரு நாள் மழைக்கே வெள்ளம் சூழ்ந்து காணப்படுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குரு ராகவேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் குரு ராகவேந்திரன், கிருஷ்ணகிரியில் எந்த பகுதியில் இப்படி தண்ணி தேங்கி நிற்கிறது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம், திவ்யா மேடம் வணக்கம். கிருஷ்ணகிரி நகரப்பகுதியில் பழையப்பேட்டை பகுதியில் பேருந்து நிலையத்தில் சுமார் 5 அடி தண்ணீர் தேங்கியுள்ளது. பேருந்துகள் அனைத்தும், நகர பேருந்துகள் அனைத்தும் பொதுமக்களை வெளியே நிறுத்தி இறக்கிவிட்டு செல்கிறார்கள். அந்த பகுதியில் தொடர்ந்து மழையால் காரணமாக அதிக அளவில் தண்ணீர் தேங்கியுள்ளது. அதைத் தொடர்ந்து பழைய சென்னை சாலையில் ஏரி பகுதியில் இருப்பதால் அந்த பகுதியில் ஏராளமான நீர் வீடுகளில் நுழைந்து வருகிறது. சுமார் 5 அடி தண்ணீர் மேல் சாலையில் சென்று வருகிறது. அந்த பகுதி பொதுமக்கள் மீன் சாலையிலேயே பிடித்து வருகிறார்கள். 15 ஆண்டுகளுக்கு மக்களும் இளைஞர்களும் பெண்களும் ஏராளமான. அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி பொது தொழிற்சாலையாக உள்ள டான்சி பகுதியில் உள்ள புதூர் ஏரியிலிருந்து பழையப்பேட்டை பகுதியாக உள்ள பேருந்து நிலைய அருகாமையில் உள்ள ஏரியில் அதிக அளவில் நீர் வந்துள்ளது. தண்ணீர் வெளியே செல்வதால் மீனுடன் சென்று வருகிறது. தேசிய நெடுஞ்சாலையிலும் டான்சி பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் மீனை பிடித்து உற்சாகத்துடன் மீன் பிடித்து வருகிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சாலையிலும் பொதுமக்கள் மீனை பிடித்து வருகிறார்கள். மாவட்ட நிர்வாகம் மெத்தன போக்கில் இருப்பதாகவும் நகராட்சி சாலையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. பொதுமக்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதை ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்தால் தொடர்ந்து வீடுகளில் அதிக அளவில் தண்ணீர் வந்துவிடும். இதுக்கு மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி குரு ராகவேந்திரன்.